ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malli serial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய்க்கு ரேணுகா உயிரோடு இருக்காங்க அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகிடுச்சுங்க. ஸோ இதை செக் பண்ணுறதுக்காக நம்ம விஜய் என்ன பண்ணுறாங்கன்னா மனோகருக்கு கால் பண்ணுறாங்க. அண்ணன் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா ஹெல்ப்பு தம்பி, என்னன்னு சொல்லுப்பா, என்னால் முடிஞ்ச வரை நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு வெள்ளந்தியான மனசு கொண்டவருங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நல்லவங்களுக்கு நல்லது தான் செய்கிறாரு அவர். இப்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரேணுகா வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அவங்க அந்த டாக்டரு அவங்கள போயிட்டு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எனக்கு கேட்டுட்டு வரீங்களா, அது உண்மையான ரிப்போர்ட் தானா இல்லை டூப்ளிகேட் ரிப்போர்ட்டாக ரெடி பண்ணி கொடுத்தாங்களா அப்படின்றது எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரி தம்பி, நான் போகிறேன், நான் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் நான் கேட்டு உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ நம்ம மனோகரும் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் கேட்குறாங்க, சார் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்தீங்க இல்லையா ரேணுகாவது, ஸோ அது வந்து உண்மையா பொய்யா இல்லை அது எப்படி நீங்கள் கொடுத்தீங்க, அதை செக் பண்ண டாக்டர் யார் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விசாரிக்கிறாரு. ஸோ அந்த ரேணுகான்ற பேர் கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டு அப்படியே முழிக்கிறாரு. அவர் முழிக்கிற மொழியை வச்சே தெரியுது ஏதோ ஒரு கண்டுபிடிப்பு இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, நாம மாட்டினாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் அவரும் நிற்கிறாரு. நம்ம மனோகரை ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணிட்டாங்க, இவங்க ஏதோ ஃப்ராடு வேலை பண்ணியிருக்காங்க, விஜய் வந்து சொல்கிறது உண்மைதான், அப்போ ரேணுகா வந்துட்டு உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான். ஸோ நம்ம விஜய்க்கு சீக்கிரமாகவே உண்மையான தகவல் தெரிய போது அந்த டாக்டர் வந்து உண்மையாக பேசிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க ரேணுகா தான், அவங்களுக்கு மனநிலை சரியில்லை, ஒரு காப்பகத்தில் விட்டுட்டு இருந்தோம், ராஜேஸ்வரி வந்து அவங்க இறந்துட்டாங்கன்ற மாதிரி சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, நாங்கள் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக ரேணுகாவுக்கு அடுத்த கட்டமாக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்ம விஜய் வீட்டுக்கு கூப்பிட்டு வர போகிறாங்களா என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். Thanks for வாட்சிங்.